இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 252 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களாக வெளியே வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக இதுவரையும் வந்து ஹிஸ்புல்லா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து இஸ்ரேலுடைய பகுதியை கைப்பற்றி வச்சிருக்கோன்ட்டு. ஆனா இன்னைக்கு இஸ்ரேலே வந்து வெளியே வந்து அறிவிச்சிட்டாங்க, இரண்டு முக்கியமான பகுதிகளை வந்து ஹிஸ்புல்லா இப்போது நம்மளுடைய வடக்கு இஸ்ரேலுக்குள்ளதான் இருக்காங்க. அவங்களுடைய பகுதி தெற்கு லெபனான், ஆனா அவங்க எங்க இருக்காங்க? வடக்கு இஸ்ரேலுக்குள்ளதான் ஹிஸ்புல்லாவே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க அந்த ஏரியாவில கையகப்படுத்திட்டாங்க, அது நம்மளுடைய கண்ட்ரோலை விட்டு மீறி போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு கண்ணீர் வடித்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியாயிருக்குது. அதை குறித்து பார்க்கலாம். அதே போல இப்ப G7 மாநாடு நடந்துச்சு, அதை பற்றி சில தகவல்கள் வெளியே வந்திருக்குது. இன்னும் முக்கியமான விஷயங்கள்னு சொல்லி காசாக்குள்ளேயும் வெளியும் என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அரஃபாவுடைய நாள் வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து அரஃபாவுடைய நோன்பு வைத்திருப்பாங்க ஹஜ்ஜுடைய பிறை கணக்குல. நாளைக்கு நிறைய பேர் வந்து அரஃபாவுடைய நோன்பு வைப்பாங்க. இந்த சிறப்பு மிக்க அரஃபா நாள்ல என்ன அமல் செய்யணும், என்ன ஓதணும் அப்படிங்கிறதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க ஒரு 4 விஷயத்தை. அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அது இன்னைக்கோ நாளைக்கோ அதை இன்றே பார்த்து அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளுங்க. அது வேற வீடியோல நம்ம போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் நம்ம கீழே கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல. அதை கிளிக் பண்ணி பார்த்து பலனடைந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வருஷம் நீங்க அழுதாலும் கூட இந்த பாக்கியமிக்க நாள் திரும்பி வராது. இப்ப நம்ம செய்திகளுக்குள்ள போலாம். முதல் விஷயமே G7 மாநாடு நடந்துச்சு. அதுக்காக வந்து இப்ப நடந்து கொண்டு இருக்குது. எல்லாரையுமே வந்து அழைத்திருக்காங்க. அதுல சவுதி அரேபியாவும் கத்தாரும் நாங்க கலந்துக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து துருக்கி ஆகட்டும் ஜோர்டான் ஆகட்டும் கலந்துருக்காங்க. அப்படி கலந்துக்கப்பட்ட இந்த மாநாட்டுல என்னதான் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறதை பத்தி பார்க்கும்போது, நேற்று இதெல்லாம் வந்து சர்வதேசமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், என்ன அங்க பேச்சு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது. இது வருஷம், ஏன்னா இது அவ்வளவு ஒரு முக்கியமான மாநாடாக இருக்கு. இருந்தாலும் அந்த G7 நாடுகள் கலந்து கொண்ட அந்த கூட்டமைப்புல எதையுமே வந்து காசாவை பத்தி பேசல. சும்மா ஒரே ஒரு வார்த்தையில ஜோ பைடன் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க வந்து யுத்த நிறுத்தத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்கோம், ஹமாஸ் இதுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹமாஸ் ஏற்கனவே நாங்க யுத்த நிறுத்தத்துக்கு கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த நிபந்தனைகள்ல தான் கொஞ்சம் மாற்றுதல் பண்ணிருக்காங்க. அவங்க சொல்றது பார்த்தா ஏதோ வந்து போர் நிறுத்தத்துக்கே ஒத்துக்காத மாதிரி இருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா காரணம் அது கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 6 வார தற்காலிக நிறுத்தத்துக்கு கட்டுப்படணும் அப்படிங்கறதான் மறைமுகமாக எப்படி சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிட்டு வேற எதையுமே காசாவை பத்தி பேசலன்னு சொல்லிட்டு அல் ஜசீராவுடைய மூத்த பத்திரிகையாளர் இன்னைக்கு சொல்றாங்க. எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தும் காசாவை பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா உக்ரைனை பத்தியே அவங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. ரஷ்யா வந்து அத்துமீறி கொண்டிருக்கு, உக்ரைன் பாவம், உக்ரைனை காப்பாற்றணும், அதனால உக்ரைனுக்கு 50 பில்லியன் US dollar அளவுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. 50 பில்லியன்ல வந்து நினைத்தே பார்க்க முடியாது.
இப்ப அழிந்து போன ஒட்டுமொத்த காசாவையுமே அந்த காசுல கட்டி எழுப்பிடலாம். அப்படிப்பட்ட காசை வந்து அந்த அளவுக்கு உண்டான காசை வந்து உக்ரைனுக்கு இப்ப இவங்க கொடுக்குறாங்க. எதுக்காகனா இன்னும் 2 வருஷம் கூட நீங்க போர் செய்யுங்க அந்த ரஷ்யா கூட அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய எதிரி நாடுகளையில என்ன பண்றாங்க, அழிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அப்படிதான் வந்து இப்ப உக்ரைனை பத்தியே பேசி அவங்களுக்கு அவ்வளோ பெரிய தொகையை நிர்ணயித்திருக்காங்க. ஆனா இதே நேரம் காசாவில அவ்வளோ பெரிய சேதத்தை ஏற்படுத்தினவங்களும் அமெரிக்கா தான். இந்த G7 மாநாட்டுடைய முடிவு என்ன காட்டுதுன்னா, எந்த நாடா இருந்தாலும் எங்களுக்கு காலுக்கு கீழ் நீங்க இருக்கணும், அவ்வளவுதான், அப்பதான் நீங்க நல்லா இருக்க முடியும். இல்ல எங்களை முந்தி நீங்க போகணும்னு நினைச்சா நாங்க உங்களை அழிச்சிருவோம் அப்படிங்கிறதை தான். அப்படிதான் ரஷ்யாவை எதிர்த்து கொண்டிருக்காங்க, சைனாவை எதிர்த்து கொண்டிருக்காங்க. அது இல்லாம பாலஸ்தீனத்தையும் ஈரான் ஆகட்டும் எல்லாவற்றையும் அப்படிதான் எதிர்த்து கொண்டிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்காங்க. அவங்க வந்து நாங்க இஸ்ரேல் மேல அக்டோபர் 7 தாக்குதல் நடத்துறதுக்கான நியாயமான காரணம் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டு அவர்களே பதிலும் அளித்திருக்கார்கள். ஏன்னா இஸ்ரேலை நீங்க எதுக்குறீங்க அப்படின்னா இஸ்ரேல் உங்களை கொல்லுவாங்க, அதே இஸ்ரேலை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னா உங்களை கொல்லுவாங்க, உங்களுடைய இடத்தையும் அபகரிப்பாங்க. எங்களால 2 நஷ்டத்தை தாங்க முடியாது, அதனால நாங்க அவர்களை எதிர்க்கிறோம். அப்ப 2 தான் ஆப்ஷன், எதிர்த்தா கொல்லுவாங்க, இல்ல இறங்கி போனா கொன்னுட்டு இடத்தையும் வந்து அபகரிப்பாங்க. அப்ப இங்க எதுக்குறது தான் வந்து நஷ்டம் வந்து கம்மியா இருக்குது அப்படிங்கறனால நாங்க எதிர்த்தோம் அப்படிங்கிறதை வந்து ஒசாமா ஹம்தான் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை. என்னதான் வெஸ்ட் பேங்க்ல வந்து தலையாட்டி பொம்மையாக இருந்தும் கூட அங்கேயும் இப்ப போர் நடந்து கொண்டிருக்கு. அங்க வந்து அக்ஸா பள்ளிவாசலை பிடிக்கிறதுக்காக முஸ்லீம்களே உள்ள விடுறதுல செட்டிலர்ஸை வந்து குடியமர்த்திட்டாங்க. அங்க 7000 மக்களை கைது செய்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்ட்டே தெரியாமையே அங்க நடந்து கொண்டிருக்குது. அது இல்லாம ஜெனின், துல்கராம் போன்ற பல பகுதி கடுமையான சண்டைகள் நடந்து கொண்டிருக்குது. வீடுகளை எல்லாம் இடித்து கொண்டே இருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒத்துழைத்து போனீங்கன்னா உங்களை கொன்னும் போட்டு இடத்தையும் அபகரிப்பாங்க, இல்லாட்டினா காசா மாதிரி கொன்னுட்டு இருப்பாங்க, ஆனா இடத்தை அபகரிக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. அதனால இதுவே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா, பேசாம அவன்கிட்ட ஓகே சொல்லிட்டு உயிரோடவாவது வாழலாம்னு நினைப்பாங்கல்ல. அது உண்மை கிடையாது. அவன்கிட்ட ஓகே சொன்னா வாழவும் முடியாது, எதுவுமே இருக்காது. அதுதான் அவங்களுடைய அந்த ஜியோனிசத்துடைய புத்தி. அடுத்து அதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். 2 விஷயங்கள் பார்க்க போறோம் ஹிஸ்புல்லாவை பத்தி. முதல்ல வந்து அவங்க வடக்கு இஸ்ரேலை கண்ட்ரோல் எடுத்திருக்கிறதும், இன்னொன்னு வந்து பார்த்தா அவர்களை தாக்குறதுக்கு ஆயுதம் இல்லாம இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோமாளித்தனங்களை பத்தியும் பார்க்கலாம். அதுல முதல்ல பாத்தீங்கன்னா பார்டர் ஏரியா இருக்குது. இந்த பக்கம் வந்து இஸ்ரேலு, அந்த பக்கம் வந்து லெபனான் இருக்கு. அந்த ஏரியாக்கள்ல நடுவுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா சிமெண்ட்லான செவுறுகளை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. நம்ம இமேஜ்ல எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி சிமெண்ட்டுகள்லான தடுப்புகள் வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த தடுப்புகளுக்கு நடுவுல வந்து ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகள் வழியாக இப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு IDF இஸ்ரேலிய பயங்கர ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, அவங்க யூனிஃபார்ம்லாம் போட்டு ஹெல்மெட்லாம் போட்டு நல்லா வந்து டிப்டாப்பா ரெடி ஆகி வந்து உட்காந்து அந்த ஓட்டை வழியா எட்டி பார்த்து அம்பு விட்டுட்டு இருக்காங்க. ஏன் வந்து இவங்க அம்பு விடுறாங்க? இத்தனை நாளா வந்து இவங்க ஏவுகணை தாக்குதல் தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
தெற்கு லெபனான்ல போய் என்ன பண்ணுவாங்க, வான்வெளி தாக்குதல் பண்ணிட்டு வருவாங்க, ஏவுகணையை வீசுவாங்களே. இன்னைக்கு என்ன உட்காந்து அம்பு விட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவர்களிடத்துல ஆயுத பற்றாக்குறை அந்த அளவுக்கு இருக்கு. அவங்களுக்கு இப்ப ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கு. இந்த பக்கம் லெபனானை தாக்குறதா இல்ல அந்த பக்கம் வந்து காசாவை தாக்குறதான்னு அவங்களே ரொம்ப குழம்பி கிடக்குறாங்க. ஆயுத பற்றாக்குறையின் காரணமாக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, IDF கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் பிடுங்கிட்டு அவங்க கையில ஒரு அம்பை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஓட்டையில எட்டி பார்த்துட்டு அம்பு எறியக்கூடிய காட்சிகள் வெளியே இருக்கு. இன்னைக்கு அது ரொம்பவே கேலி கிண்டலாக வந்து வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவங்க இப்படி பண்றாங்களா, இன்னொரு பக்கம் எவ்வளவு தூரத்துக்கு அம்பு போகும், அம்பு ஓரளவுக்கு தான் போகும். அதனால இன்னொரு டெக்னிக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாகுபலி படத்தை பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. இதெல்லாம் நெருப்பு குண்டை வீசுற மாதிரி ஒரு பக்கம் வந்து நெருப்பு குண்டை போட்டு அதை இழுத்து விட்டாங்கன்னா அது ரொம்ப தூரத்துக்கு போய் அது உழுகும்ல, அந்த மாதிரி வந்து நெருப்பு குண்டை வீசுறதுக்காக அங்க ஒரு 10 பேர் நின்றுட்டு ஒரு மிஷினை வச்சுட்டு நெருப்பு குண்டுகளை நெருப்பு பத்த வச்சு அந்த குண்டை போட்டு அதை வந்து தூரத்துக்கு வீசி எறிஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த காலத்துல 1940க்கு முன்னாடி போர் செய்யக்கூடிய யுக்திகளாக இருந்துச்சு. இன்னைக்கு இவங்க நம்பர் 1 இருந்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட தான் வந்து நம்பர் 1 மெர்கோவா டேங்க் இருக்குது, உளவு பிரிவுகள் இருக்கு, ஆயுதங்கள் இருக்குது, அமெரிக்கா சப்ளை பண்ணிட்டு இருக்கான், பிரிட்டானியா சப்ளை பண்ணிட்டு இருக்கான், இத்தனையும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களையே கேவலப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த வீடியோ வெளியே வந்திருக்கு. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு மட்டும் கேவலம் இல்லை, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடிய அனைவருக்குமே மூஞ்சில நல்லா கரிய பூசி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வீடியோ. அதுலயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள நுழையறதுக்காக ஹிஸ்புல்லா வந்து படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க, அவங்க உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க காடுகள் வழியாக, அதனால அந்த காட்டை எல்லாம் நாங்க எரிக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல ஒரு வியாக்கானம் கொடுத்திருக்காங்க. எல்லாம் சரி, அவங்க ஒரு சின்ன குழு, அவங்களே வந்து அவ்வளவு பெரிய ஏவுகணையை பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு கூட வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய ஒரு உளவு தளத்தையே தாக்கியிருக்காங்க, மெரூன் கட்டளை தளத்தை தாக்கியிருக்காங்க. அத்தனை தளத்தையும் அவங்க வந்து ஏவுகணையை வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி தாக்குனதுலதான் இவங்களுடைய காடே வந்து பற்றி எரிஞ்சிச்சு வடக்கு இஸ்ரேல. அதையெல்லாம் விட்டு போட்டு இவங்க வந்து நெருப்பு குண்டு வில்லம்புன்னு சொல்லிட்டு பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா, இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான செய்தி என்னன்னா, முன்னாள் ராணுவ அதிகாரி சொல்றாரு, நான் இப்பதான் போய் பார்த்துட்டு வந்தேன் கிரியோட்சமானால, நீங்க போய் பார்த்தீங்கன்னா அழுதுருவீங்க, அங்க ஒரு மனிதர் இல்ல, விலங்குகளை தவிர அங்க மனிதர்களையே காண முடியல, கிரியோட்சமானா ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு, அங்க எதுவுமே இல்லை, அங்க யாருமே வரமாட்டாங்க இனிமேல். அதே போல கலீலி பகுதியை நம்ம விட்டுட்டோம், அங்க யார் இருக்கா, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய மெய்யமே அங்க வந்து ஓபன் பண்ணிட்டாங்க, அவங்க கண்ட்ரோல் வந்துருச்சுங்கிறாங்க. அதாவது வந்து ஹிஸ்புல்லா கலீலி பகுதிக்குள்ள உள்ள நுழைஞ்சு அங்க வந்து ஆக்கிரமிச்சு அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நமக்கு இனி அங்க வேலையே இல்லை, அது நம்ம கையை விட்டு போயிருச்சு, நம்ம அழுதாலும் அது வந்து நம்ம இனி அழுதாலும் அதை மீட்டெடுக்க முடியாது, நம்மளுடைய கவர்மெண்ட்டும் அதை கைவிட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன்னாள் ராணுவ அதிகாரி, வேற யாரும் இல்லை, இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரி இஸ்ரேலுடைய ஊடகத்துக்கே சொல்லி அந்த செய்திகள் வந்து இன்னைக்கு பரப்பப்பட்டிருக்கு. அன்னைக்கே வந்து ஹசன் நஸ்ருல்லா சொன்னாரு, வடக்கு இஸ்ரேல பல பகுதிகளை நாங்க வந்து கையகப்படுத்திட்டு இருக்கோம், எங்க கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து கலீலி பகுதியும் கிரியோட் சமானா பகுதியும் பத்தி இவர் பேசினதும் பார்க்கும்போது இதை விட இன்னும் நிறைய பகுதிகள் இருக்கு. இது வந்து முக்கியமான பகுதிகள். இதை விட சின்ன பகுதிகள், ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே அவங்க கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. உள்ளக்குள்ளதான் இருக்காங்க. தெற்கு லெபனான்ல ஹிஸ்புல்லா இல்ல, வடக்கு இஸ்ரேலுக்குள்ள ஒரு பகுதியில தான் ஹிஸ்புல்லா இருந்து தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை அவங்க கொடுத்திருக்காங்க. அதுலயும் வந்து கிரியோட் செமோனா வந்து பேய் நகரமாக இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நம்ம காசாக்கு கேட்டு கேட்டு சலிச்சிருப்போம். ஏன்னா காசாவை பேய் நகரமாக மாத்திட்டோம், அது வந்து குழந்தைகளுக்கு கல்லறையாக இருக்குன்னு சொல்லி தான் எல்லா நியூஸ்லயுமே வந்துட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்களே சொல்றாங்க, அவங்களுடைய கிரியோட் செமானோ பேய் நகரமாக மாறி இருக்குது ஹிஸ்புல்லாவால, இனி எந்த மக்களும் திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிறது அந்த இராணுவ அதிகாரியே வந்து செய்தியை வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் இந்த இஸ்ரேல் ஆதரவாளர்கள் கண்டிப்பாக வந்து நியூஸ்ல போய் செக் பண்ணணும். அவங்களால ஹமாஸையே அழிக்க முடியல, ஆனா ஹிஸ்புல்லாவை இவங்க அழிச்சிருவாங்க, ஹிஸ்புல்லாவும் வந்து ஹமாஸை போல அழியதான் போறாங்கன்னுலாம் வந்து நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடக்கக்கூடிய நிலைமையே தலைகீழாக இருக்கு.
இறுதியாக ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூத மக்களுக்காக. அவர்கள் அங்கே போராட்டத்திலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறாங்க, பிணை கைதிகளை மீட்டு கொடுங்கன்ட்டு. இருந்தாலும் அவர்களுடைய அரசு எதையும் கண்டு கொள்ளாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதற்கு தான் வந்து இந்த வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இப்போ கூட சமீபத்தில் 2 பேர்த்தை வந்து இஸ்ரேல் இராணுவம் செய்த தாக்குதலில் நீங்கள் இழந்துட்டீங்க, உங்கள் பிணை கைதிகள் வந்து நாங்கள் பிடித்துட்டு வந்த பிணை கைதிகள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் தெரிவிச்சுட்டு, நேரம் போய்கொண்டே இருக்குது, இஸ்ரேல் இராணுவத்தை நம்பாதீங்க, உங்களுடைய டைம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பிணை கைதிகள் யாருமே இருக்க மாட்டாங்க, டைம் is running அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுக்குற மாதிரி அவங்களை தூண்டி வைக்கிற மாதிரியான ஒரு வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் பயந்து கொண்டு இன்னுமே போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் அதிகமாக பண்ணி கொண்டிருக்காங்க. அது ரொம்பவே அவசியமாக இருக்குது நெத்தன்யாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு. அதுவும் வந்து அதோடு வந்து இப்போ இறந்துட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்திகளும் சொல்ல சொல்ல அவங்க இன்னுமே வந்து அதிக நாட்கள் தாமதிக்காமல் அவங்களுடைய குடும்பத்தினரை மீட்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க இன்னுமே வந்து மும்முரமாக போராட்டம் செய்வாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த வீடியோவை ஹமாஸ் தரப்பினரும் வெளியிட்டு கொண்டு வராங்க. அடுத்த ஒரு காணொலியில் ஹவுதிகளை பற்றி நிறைய தகவல்கள் வந்திருக்கு, அதை குறித்து நம்ம பார்க்கலாம்.
இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.